அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூறு ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு இரண்டு ரூபாயும் பத்து கிராமிற்கு இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை இரு இரண்டாயிரம் ரூபாய் குறைந்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் தொன்னூற்று எட்டு ரூபாயாகவும் பத்து கிராம் வெள்ளி தொள்ளாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை தொண்ணூற்றி எட்டாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு நாற்பத்தி நான்கு ரூபாயும் ஒரு சவரனுக்கு முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஆறு ரூபாயாகவும் எட்டு கிராம் அறுபத்தி இரண்டாயிரத்து நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி ஏழாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு நாற்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஏழாயிரத்து நூற்று பத்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஆறாயிரத்து எட்நூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்து நூறு ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.